யாத்திராகமம் 32:32. மோசே இப்படியாய் சொல்லுகிறான். ஏனென்று சொன்னால் இவன் மூலமாக ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களை வந்து என்ன பண்றார்? மீட்டெடுத்து அவர்களை வெளியே கொண்டு வருகிறார். தம்மை ஆராதிக்கும்படி, அவர்களை ஒரு தேசமாக மாற்றும்படி, தம்மை ஆராதிக்கும்படியும் தாம் அவர்கள் தேவனாய் இருக்கும்படி என்ன பண்றார்? அவர்களை பிரித்தெடுத்து ஆண்டவர் கொண்டு வருகிறார். ஆனால் அவர்கள் கீழ்ப்படியாது இருக்கும் பொழுது, அவருக்கு விரோதமாய் செயல்படும் பொழுது பாத்தீங்கன்னா இந்த உலகத்தின் நிமித்தமாய், உலகத்தின் நெருக்கத்தின் நிமித்தமாய் செயல்படுறாங்க. அப்ப ஆண்டவர் என்ன பண்றாரு? நான் அவர்களை அழிக்க போகிறேன் என்று சொல்லி ஆண்டவர் மோசே இடத்துல சொல்லும் பொழுது அவன் சொல்லுகிற வார்த்தை எப்படி இருக்கு பாருங்க. ஆகிலும் தேவரீர் அவர்கள் பாவத்தை மன்னித்தருளுவீரானால் மன்னித்தருளும். இது வந்து நம்ம இப்படி இப்ப ஜெபம் பண்ணணும் இப்படின்றதுக்காக நான் சொல்லல, அப்படி அல்ல. ஏனென்று சொன்னால் இயேசு சிலுவையில மரித்த பின்பு இப்படிப்பட்டதான ஜெபத்தை நம்ம பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் ஒரு ஊழியக்காரருக்கு எப்படி இப்படிப்பட்டதான ஒரு Thought வந்தது? அந்த சுயம் என்கிறது என்னுடைய அர்த்தத்தை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். சுயத்தை வெறுக்கணும் அப்படின்னா இதை வெறுக்கணும் அதை வெறுக்கணும் அப்படின்னா கிடையாது. என்ன அப்படின்னா தனக்கு அதிகமா எதுதான் தோன்றும்? ஜீவன். அதை காட்டிலும் நித்திய ஜீவன். ஆனா அந்த நித்திய ஜீவனை யாருக்காக? தன்னுடைய ஜனங்களுக்காக, ஆண்டவருடைய பிள்ளைகளுக்காக. அதுவே எனக்கு வேண்டாம் என்று சொல்லுகிறது வந்து பாத்தீங்கன்னா நீங்க எந்த கணக்குல நீங்க வைப்பீங்க? இது வந்து பாத்தீங்கன்னா இயேசு Christ வினுடைய ஒரு சுபாவம் என்பதை நீங்க அறிந்து கொள்ளுங்க. இந்த நாளில நீங்கள் இப்படி ஜெபிக்க வேண்டும் என்று நான் சொல்லவில்லை. அப்படி நம்ம திறப்புல நிற்க வேண்டிய அவசியம் இந்த நாளில இல்லை. எதை போல? இயேசு Christ வுடைய ஸ்தானத்துல நம்ம திறப்புல நிற்க வேண்டாம், மோசேயினுடைய ஸ்தானத்துல திறப்புல நிற்க வேண்டாம். ஏனென்று சொன்னால் ஆண்டவர் மரித்து அவருடைய பாவங்களை எல்லாம் மன்னித்து அவர்களை நேசிக்கிறார், கரத்தை நீட்டி கொண்டிருக்கிறார். வாங்க, அவ்வளவுதான். அவரை விசுவாசிங்க, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. அதெல்லாம் மன்னிக்கப்பட்டாயிற்று, அதை பெற்றுக் கொள்ளுவார்கள் ஆண்டவரிடத்துல வரும் பொழுது. ஆனால் முன்னிற நாட்கள் அப்படி அல்ல. சரியா? இப்ப பாருங்க, திரும்ப வாசிக்கிறேன். தேவரீர் அவர்கள் பாவத்தை மன்னித்தருள்வீரானால் மன்னித்தருளும், இல்லாவிட்டால் நீர் எழுதின உம்முடைய புஸ்தகத்தில் இருந்து என் பேரை கிறுக்கி போடும் என்றான். என்ன சொல்றான் அப்படின்னா, நான் பரலோகத்துக்குள்ள வரலனா கூட பரவாயில்ல ஆண்டவரே, இந்த ஜனங்களை கொண்டு போங்க நீங்க அப்படின்றதான ஒரு காரியம். இந்த ஜனங்களை குறித்து அவன் இப்படி பேசியிருக்கான். நான் பெற்றவர்களா இவர்கள், என்னுடைய பிள்ளைகளா, எல்லாரும் என் தலையில நீர் கட்டி இப்படி கஷ்டப்படுத்துறீரேன்னு என்று சொல்லி இந்த மோசே ஆண்டவரிடத்திலே புலம்பினது உண்டு. ஆனால் இந்த நாளில் அவன் என்ன சொல்றான்? ஆண்டவரே இவர்களை அழிச்சிடாதீங்க, இவர்களை மன்னித்து என்ன பண்ணுங்க, நீங்க உள்ள கானானுக்குள்ள கொண்டு போங்க, என் பேரை நீங்க ஜீவ புஸ்தகத்துல இருந்து நீங்க கிறுக்கி போட்டா கூட பரவாயில்ல, நான் வந்து பரலோக ராஜ்யத்துக்குள்ள பிரவேசிக்கலனா கூட பரவாயில்ல. இதை ஏன் காண்பிக்கிறேன்? இதுதான் வந்து சுயம் வந்து தள்ளி வைக்கப்படுகிற ஒரு காரியம் என்று சொல்லி இது எல்லா ஊழியக்காரர்களுக்கும் இருக்க வேண்டும். பாஸ்டர்ஸ்க்கு மாத்திரம் கிடையாது, ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு வருகிற அத்தனை பேருக்குள்ளேயும் காணப்பட வேண்டியதான ஒரு சுபாவம். சுயம் என்று சொன்னால் நீங்க புரிந்து கொள்ளுங்க, அது அந்த அளவுக்கு போக வேண்டும். அடுத்தது புதிய ஏற்பாட்டுல ரோமர் 9ஆம் அதிகாரம் 3வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். இது வந்து பவுலை குறித்ததான ஒரு காரியம். இப்ப பவுலுக்கு எப்படி ஒரு விருப்பம் காணப்பட்டது பாருங்க.
ரோமர் 9:3, மாம்சத்தின்படி என் இனத்தாராகிய என் சகோதரருக்கு பதிலாக நான் Christ வை விட்டு சபிக்கப்பட்டவனாக வேண்டும் என்று விரும்புவேனே. அப்ப அவன் தன்னுடைய விருப்பத்தை சொல்றான். என்ன தெரியுமா அவனுடைய விருப்பம்? தன்னுடைய இனம், தன்னுடைய இன ஜன பந்துக்கள் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ரட்சிக்கப்படணும், ஆண்டவரிடத்துல வரணும், அதுதான் எனக்கு ரொம்ப விருப்பம் அப்படின்னு சொல்றான். அவன் தான் சபிக்கப்படணும்ன்றது பெரிய விருப்பம் கிடையாது. ஆனால் அவர்கள் தள்ளப்படுவதை பார்க்கிலும் யாரு? தன்னுடைய சொந்த இனம், ஜனம், உறவுகள் தள்ளப்பட்டு அழிக்கப்படுவதை பார்க்கிலும் அவர்கள் உள்ள வர்றதான் எனக்கு முக்கியம், அதுக்கு பதிலாக நான் சபிக்கப்பட்டவனா இருந்தா கூட பரவாயில்லையே அப்படி சொல்றான். அப்ப இது ஒரு ஊழியக்காரனால சொல்ல முடியுமா? Christ வுக்குள் Christ வை விட்டு சபிக்கப்பட்டவன் என்ன தெரியுமா அர்த்தம்? Christ வை விட்டு விலக்கப்பட்டவனாக, சத்துரு ஆனவனாக அவன் நரகத்திலே அழிக்கப்படுவதை குறிக்குது Christ வை விட்டு சபிக்கப்பட்டவன் என்று சொன்னால். அதாவது கடைசி நாள்ல நடக்க போகிற ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் அல்லது சுவிசேஷத்தை ஏற்றுக்கொள்ளாதவருடைய வாழ்க்கையில நடக்க போகிற ஒரு காரியம் Christ வை விட்டு சபிக்கப்பட்டவன் என்று சொன்னால். அப்ப இவனுடைய விருப்பத்தை பாருங்க. இவன் மூலமா ஆண்டவர் அநேகரை ரட்சித்தார், வேத புத்தகத்துல பல பகுதிகளை எழுத வைத்தார். ஆனால் அப்படிப்பட்டவன் பாத்தீங்கன்னா Christ வை விட்டு நான் சபிக்கப்பட்டா கூட பரவாயில்ல, ஆனால் என்னுடைய ஜனங்க வரணும், அவர்கள் ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளணும் அப்படிங்கிறதான ஒரு விருப்பம். இந்த விருப்பம் எங்க இருந்து வந்திருக்கும்? அதுதான் முன்னாடியே சொன்னதானே, புத்தியீனமாய் காணப்படுகிற காரியத்தை போல இருந்தாலும் அந்த விருப்பம் எப்படி அவர்களுக்கு எங்கிருந்து வந்துச்சு அப்படின்னு சொன்னா, அவங்களுக்கு தனக்குன்னு ஒரு சுயமே கிடையாது. அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா சுயம் என்ன, ஈவன் பரலோக ராஜ்யத்தை பிரவேசிக்க வேண்டும் என்பது கூட ஒரு சுயமா என்ன பண்றாங்க பார்த்து, அதை காட்டிலும் என்னை எதற்காய் ஆண்டவர் ஏற்படுத்தினாரோ அது நிமித்தமாய் மற்றவர்கள் உள்ள வரணும், அதுதான் எனக்கு முக்கியம் என்று சொல்லி நினைக்கிறார்கள். அப்ப அந்த ஒரு வாஞ்சையும் அப்படிப்பட்ட ஒரு டிசையர் விருப்பமோ யாருக்கு வரணும் அப்படின்னு சொன்னா எல்லா தேவ பிள்ளைகளுக்கும். கர்த்தரை ஏற்றுக்கொண்டு உள்ளே வந்த இயேசு Christ மேல விசுவாசத்தை வைத்து உள்ளே வந்த அத்தனை பேருக்குள்ளேயும் அப்படிப்பட்ட ஒரு டிசையர் வந்து வர வேண்டும். அதுதான் வந்து Christ உடைய டிசையர். அதாவது Christ அல்லது சர்வத்திற்கும் மேலான தேவன் Christ வாக வெளிப்பட்டு அவர் ஊழியக்காரனாய் செயல்பட்ட பொழுது எப்படி அவருக்குள்ளாக ஒரு மனப்பாங்கு காணப்பட்டது, Christ வின் சிந்தை, அந்த சிந்தை இவர்களுக்குள்ள வந்தபடியினால அவர்கள் இப்படிப்பட்ட வார்த்தையை பேசுகிறத நீங்க பார்ப்பீங்க.